ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது! ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது! என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது, மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது! ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது! படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திருப்பாடல் ஒரு கலவை, அவ்வளவுதான். அதுக்கு மேல் எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் கலந்த ஒரு திருப்பாடல். அப்படி எதெல்லாம் கலந்திருக்கிறதோ அவைகளிலே எது அதிகமாக கலந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது பக்தி, அதுதான் அதிகமாக கலந்திருக்கிறது. எருசலேம் கோவிலிலே வழிபட வேண்டும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இது இருக்கிறது. ஆண்டவரை போற்ற வேண்டும், துதிக்க வேண்டும். அதுவும் எப்பொழுது போற்ற வேண்டும், துதிக்க வேண்டும்? அந்த இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரை அந்த திருவிழா வழிபாட்டிலே ஆண்டவரை போற்ற வேண்டும், துதிக்க வேண்டும். மற்ற எங்கு வேணாலும் போய் ஆண்டவரை போற்றலாம், துதிக்கலாம். ஆனால் அந்த எருசலேம் ஆலயத்திற்கு வந்து அல்லது கோவிலுக்கு வந்து எப்பொழுது வந்து அந்த திருவிழா என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது அது ஒரு கூடார திருவிழாவாக இருக்கிறது. இலையுதிர் காலத்திலே இந்த திருவிழாவானது நடைபெறும். அந்த திருவிழாவுக்கு வருகிற பொழுது ஆண்டவரை போற்ற வேண்டும், துதிக்க வேண்டும், ஆண்டவர் இல்லத்திலே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியருடைய வரிகளாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த பக்தி எப்படி கலந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது நேரடியாக சொல்லப்படவில்லை, மாறாக இந்த பக்தியானது மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் மறைமுகமாக சொல்ல வேண்டும் தெரியவில்லை. ஆனால் மிக அருமையாக தெளிவாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மறைமுகமாக சொல்கிறார். வெளியிலிருந்து அழகா உள்ள வர்ற மாதிரி, எல்லாத்தையும் சுத்தி வர இருந்துட்டு நடுவில் இருக்கிற இடத்துக்கு வர்ற மாதிரி மிக தெளிவாக சொல்கிறார். சியோனிலே, உம்முடைய இல்லத்திலே, உம்முடைய பீடத்திலே. இதுதான் சியோன். அந்த முழுவதுமாக அந்த ஏரியா, அந்த ஊர் முழுவதுமாக, சியோன் முழுவதுமாக முதல்ல சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தது அவருடைய இல்லத்தில, அதுலேயும் தனிப்பட்ட விதத்திலே அவருடைய பீடத்திலே. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் இருக்கலாம், ஆனால் அந்த ஊரை சுற்றி வேணாலும் இருக்கலாம், கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கலாம், அந்த கோயிலுக்கு உள்ளேயே இருக்கலாம். ஆனால் அந்த திருப்பீடத்திற்கு பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும். அதை தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அந்த திருப்பீடத்தில் அடைக்கலான் குருவி, சிட்டுக்குருவி இவர்களுக்கு வீடு இருக்கிறது. அந்த வழிபாட்டுக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிற அந்த குருவிகள் எப்படியாக அந்த பீடத்தில் கூடு கட்டி இருக்குமோ அந்த மாதிரி அந்த இடத்திற்கு வந்து நான் இருக்க வேண்டும். அந்த ஓரிரு நாட்கள் எனக்கு மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கிறது என்பதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. எனவே தான் அந்த இலையுதிர் காலத்திற்காக, கூடார திருவிழாவிற்காக, ஆண்டவருடைய ஊருக்காக, ஆண்டுடைய இல்லத்திற்காக, இந்த திருப்பீடத்திற்கு முன்பாக இருக்கிற வரைக்கும் அவர் ஏங்கி காத்து கொண்டிருக்கிறார். அப்படி காத்து கொண்டிருக்கிறவர் இது ஆண்டவருடைய பெயரை சொல்லி போற்றிருக்கிறார். அதிலும் சிறப்பாக பார்க்கிற பொழுது ஏலோகிம் என்கிற அந்த பொதுவான பெயரை சொல்லி போற்றுகிறார். யாவே என்கிற தனிப்பட்ட பெயரை சொல்லப்படவில்லை என்று சொல்லலாம். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஒரு பெயர் தெரியாத ஒரு பாடகர் சுதந்திரத்தோடு ஆண்டவரை போற்றுகிறார். அதுவும் அந்த இடத்துல நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் அனுபவித்து சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. பீடங்களில் நிறைய இடம் இருக்கிறது, அல்லது நிறைய பீடங்கள் இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி என்னென்ன பீடங்கள் இருந்தன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, எரிபலி பீடம், தூப பீடம், நல்லுறவு பலி அல்லது பாவப்போக்கு பலி, இந்த மாதிரி எல்லாம் தனித்தனியாக இருக்கும். அந்த பீடங்களில், பீடத்தில் என்று ஒருமையில் சொல்லவில்லை, பன்மையிலே அங்கு சொல்லப்படுது. பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கும் சிட்டுக்குருவிக்கும் கூடு கட்ட இடம் இருக்கிறது என்று சொல்லி அப்படி பார்க்க அந்த பீடத்துல ஏதாவது ஒரு பீடத்துல அது கூடு கட்டி அருமையாக சந்தோஷமாக இருக்கிறது. அதை போன்று நானும் உம்முடைய இல்லத்திற்கு வருகிற பொழுது அந்த இல்லத்திலே உம்முடைய இறை பிரசன்னத்திலே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னுடைய துன்பங்களை மறந்து விடுகிறேன், என்னுடைய சோகங்களை மறந்து விடுகிறேன், என்னுடைய கஷ்டங்களை, என்னுடைய பலவீனங்களை எல்லாம் நான் ஒதுக்கி வைத்துவிட்டு உம்முடைய பிரசன்னத்திலே மகிழ்ந்திருக்கிறேன் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர், பெயர் தெரியாத, ஆண்டவருடைய பெயரை முழுமையாக அறிந்து கொள்ளாத ஒரு பாடகர் மிக அருமையாக தெளிவாக சுட்டி காட்டுகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது ஏன் பறவைகள் என்கிற இந்த பேச்சு வரும்? வேற எது வேணாலும் இருக்கலே, ஆடு, மாடு, குதிரை, ஒட்டகம், என்னென்னமோ விலங்குகள் இருக்கிறது, மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏன் மனிதர்களை சொல்லவில்லை? அவனுடைய அடியார்களை சொல்லவில்லை, இறைவாக்கினர்களை சொல்லவில்லை, வேறு யாரையுமே சொல்லவில்லை. அடைக்கலான் குருவி, சிட்டுக்குருவி இருக்கிறதுலேயே மிக மிக சிறிய பறவைகளை அவர் சொல்லுகிறார். அந்த சிறிய பறவைகள் ஏன் பறவைகள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அது கடவுளுக்கு அருகில் இருக்கிற ஒன்றாக இருக்கிறது. அந்த திருப்பீடத்தில் இருக்கிற பொழுது கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கிறதாக அது நினைக்கப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த அடைக்கலான் குருவி, சிட்டுக்குருவி அல்லது பொதுவாக இந்த விலங்குகளுடைய ஒரு சில விலங்குகளுடைய வாழ்க்கைகளை பார்க்கிற பொழுது இந்த வாழ்வானது சுதந்திரமான வாழ்வாக இருக்கிறது. அந்த சுதந்திரம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் அது எங்கே வேணாலும் போகும், எப்போ வேணாலும் வரும், எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கும். அதுக்கு மேலே சொன்னால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். சாப்பாடு இருக்குதா இல்லையா, தண்ணி இருக்குதா இல்லையா, கூடு உடைச்சிட்டாங்களா உடைக்கலையா, பறந்து போய் புது கூடு கட்டிக்கொள்ளும், இடத்தை மாற்றிக்கொள்ளும், மகிழ்ச்சியாகவே இருக்கும். எனவே நாம் ஆண்டவரை மறைமுகமாக போற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக ஆண்டவரை உறைவிடத்திற்கு நேரடியாக சென்று அந்த உறைவிடத்தில் இருந்து நாம் போற்றுகிற மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஏங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் 20 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போக முடியும் என்கிற அவசியம் இல்லை. நமக்கெல்லாம் ஒரு 20 கிலோமீட்டர், அது 25 கிலோமீட்டர், அதுக்குள்ளே தான் நம்முடைய வீடுகள் எல்லாம் இருக்கிறது. அதற்கு மேலே நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நாட்கள் கணக்காக, வாரங்கள் கணக்காக நடந்து சென்று திரும்பி வர வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு இல்லை. ஓரிரு மணி நேரங்களில் பஸ் ஏறி நாம் போயிட்டு வந்து விடலாம், அதுதான். ஆனால் நாம் அதற்கு கூட ஏங்குவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக. நம்முடைய உள்ளத்தில் பக்தி கலந்திருக்கவில்லை. அது பக்தி கலந்திருக்க வேண்டும். எல்லா இடத்திற்கும் நாம் செல்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய இல்லத்திற்கு எத்தனை முறை வருகிறோம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரை இல்லத்தை தேடுகிற மக்களாக, ஆண்டவருடைய இல்லத்தில் மகிழ்ந்திருக்கிற மக்களாக, சுதந்திரத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிற ஆற்றலை கேட்போம். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் எந்நாளும் உம்முடைய அன்பின் மக்களாக உம்முடைய இல்லத்திலே, உம்மை இல்லத்தை தேடி வந்து உம்முடைய இல்லத்தில் பிரசன்னமாயிருந்து உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ்கிற ஆற்றலையும் உம்முடைய இல்லத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று திரும்பிச் செல்கிற சுதந்திரமான மக்களாக, மகிழ்ச்சியின் மக்களாக, அந்த அடைக்கலான் குருவியை போன்று, சிட்டுக்குருவியை போன்று மகிழ்ந்து வாழ்கிற ஆற்றலை எங்களுக்கு தந்தருள்வீராக. ஆமென்.